நிப்பாட்டி அஞ்சு நிமிஷம் ஆச்சு. நீ கத்துற அடிச்சுக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கு. முடிஞ்சிருச்சு, கிளம்பு.
எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பத்தி.
தீனி இருக்கிறான்டா, பாத்துக்கோண்டா.
பேர் தாமு, நல்ல பாடி, நல்ல பிரெயின், டோட்டலி சூப்பர்மேன்.
அப்ப இன்னொருத்தர்
சீனி சீனி பாத்துக்கோ.
ஜல்லிக்கட்டுக்காக ஒருத்தவங்க வந்து எந்த அளவுக்கு மெனக்கெடுறாங்க, எந்த அளவுக்கு செலவு பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் நம்ம வீடியோவில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். பார்த்தீங்கன்னா மூணாயிரம் ரூபா வந்து டோக்கன் வந்து கட்டணும். மாடு வந்து தரமாக இருக்கா இல்லையாங்கிறது முதல்ல செக்கிங் பண்ணணும். எல்லாம் முடிஞ்சு மாட்டை வந்து ஆர்டர் வைஸ், அதாவது டோக்கன் வைஸ் கொண்டு வந்து வந்து ஜல்லிக்கட்டுக்காக வந்து விடணும் அப்படிங்கிறது ஏகப்பட்ட ஃபார்மாலிட்டிஸ் இருக்குது. ஒரு மாடு கொண்டு வரவங்க என்னென்ன பண்ணுறாங்க, எவ்வளோ கஷ்டப்படுறாங்க அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க அந்த அண்ணா என்ன சொல்கிறாங்கிறத கேட்கலாம். வர எல்லாருமே ஒரு பணத்துக்காக வரது இல்லைங்க, ஒரு பேரு புகழ். அந்த மாடு நல்லா விளையாண்டா இவங்களோட பேர் பல வருடத்துக்கு நிலைச்சிருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் மெயினாக வரேன்னு சொல்கிறாங்க.
எவ்வளோ மினிமம் செலவாகும்?
மினிமம் பத்தாயிரம் செலவாகும்.
மினிமம் பத்தாயிரம் செலவாகும். அந்த பத்தாயிரம் அந்த மாட்டுக்கான தீனி எதுவுமே இது கிடையாது.
அவ்வளோதான் தருவாங்க வச்சுங்களேன். ஆஹா, எல்லாம் நம்ம செலவு தான்.
எல்லாம் நம்ம செலவு. கூட்டிகிட்டு வந்துருந்து கூட்டிகிட்டு வர நம்ம கூட வரவங்க போகிறவங்க எல்லாம்
அப்புறம் நம்மளை நம்பி வராங்க. அப்புறம் அவங்களுக்கு
நம்ம தான் பார்த்துக்கணும்.
எல்லாமே பண்ணி தானே ஆகணுங்க. பழைய ஜல்லி மாடுனா அவங்க ஊருக்காரங்க வந்து டோக்கனை வச்சு இப்போ பத்திரிக்கை வச்சு ஏற்றிடுவாங்கன்றாங்க. வண்டி வாடகை கொடுத்துருவாங்க. ஒரு பத்து மாடு இருபது மாடு லாரியில் ஏற்றிட்டு வந்து பரிசு தர மாட்டாங்க, வண்டி வாடகை கொடுத்துருவாங்க. நம்ம எப்படி போய் விட்டு ஏய் விட்டுருவாங்க.
டேய், இவன் வேற என்னை ரொம்ப டார்ச்சர் பண்றான்.
முன்னாடி வரான். இவன் தான் இவன் தான்.
ஏன்னா என்னையும் பிளானோட வந்தவன் ஒரு மேப்போட வரப்படாதா?
நீ தாண்டா என் மேப்பு, என் மாப்பு. ஓ
நான் தானா?
கூட்டத்தை நிறுத்தாதீங்க. கூட்டத்தை சேர்த்தாங்க. போலீஸ் எங்கப்பா போயிட்டீங்க? ஏப்பா ஏப்பா அந்த கூட்டத்தை போனா வெளியே அனுப்புங்கப்பா. இங்க நின்னுதுன்னா நம்ம மாடு மிரட்டுக்கு போனா வெளியே போ. நீ எல்லாம் ஜல்லிக்கட்டு பாக்கணும், அங்க போ, அங்கதான் ஜல்லிக்கட்டு நடக்குது. மாடு அசம்பிளிங் பாயிண்ட். நீ இங்கெல்லாம் நிக்க கூடாது, கிளம்பு. யாரும் நிக்காத. ஏப்பா தண்ணியை குடிச்சு
ஒரே ஒரு குண்டான். மாடு விளையாடுறதுக்காக கூட்டி வரீங்களா? நான் அங்கேருந்து மாடு விளையாடுறதுக்காக கூட்டிட்டு வரீங்களா? ஜல்லிக்கட்டுக்காக கூட்டிகிட்டு வரீங்களான்னு? ஆ, இதையா?
இன்னும் எங்கேயுமே அவுக்கல.
First time.
இப்போதான் அது அவுக்குது. ரிசல்ட் என்னன்னு போய் பார்த்தா தான் தெரியும்.
ம்.
நாங்கள் வந்து சுத்து விளையாடுவோம் அப்படின்னு ஒரு ஆசையில் இருக்கோம்.
சுத்துமா பழகிருக்கீங்களா அப்படி?
எங்கேயுமே அவுக்கல.
வேணாம்.
ஏய், காலை தூக்குறான்.
நல்லா இழுத்து கட்டுமாமா, நல்லா இழுத்து கட்டிக்குமாமா.
ஒன்றும் பண்ணாதடா அது.
கூடமலை. ஆ கூடமலை, ஆ பக்கத்தில்.
திரும்ப எத்தனை நம்பர் டோக்கன்னா?
திரும்ப நூற்றி இருபத்தி மூணு.
நூற்றி இருபத்தி மூணாண்ணா? இவர் பேர்னா?
பேர் வைக்கவே இல்லைங்கண்ணா. பேர் கருவாயின்னு கூப்பிடுவோம்.
பேர் கருவாயினுங்களா?
இது எத்தனை வாடி விளையாண்டுருக்குண்ணா?
இது இப்போ பல்லு சேர்ந்துருச்சுங்களா? பல்லு சேர்ந்து இப்போ ஆறு மாதம் ஆகுது. ரெண்டு பல்லுலேருந்து அவங்க ஒரு வருஷத்துக்கு மூணு ஊர் நாலு ஊர் ஆகுது. இதுதான் மொதல் அடுப்பு. ஊரில் பாஞ்சது. இன்னைக்கு
சுரேஷ் ஒன்று உதைக்க போகுது பின்னாடி.
யா நடுங்க.
ஆயிரத்தி
உன் மூஞ்சி பிடி, உன் டிஷர்ட் பிடிக்கல.
வந்து வந்து கேட்டுட்டு போறேன் என்ன டோக்கன் ஓடுது. இல்ல கரெக்டா போச்சுன்னா கம்முன்னு இருப்போம்.
ஆ ஆமாம் ஆமாம். சேனல் பேர் இந்த தியாகராஜன் வரும், தியாகராஜன் விளாக்ஸ்னு.
எச்சி மூச்சு விட்டோம்னா என்ன இது பூரா இங்கதான் நின்றுக்குவோம்.
இது சேலம் சுத்தம் வரும்.
ஆ
இங்கேருந்து போவோமா? டோக்கன் ஒன் பை ஒன்னா?
பார்த்துருப்பேன் அங்க எவன்டா சளி பிடிச்ச மாதிரி பார்த்துட்டியா?
ஆ ஒன் பை ஒன்னா இதுலேருந்து வரிசையாக போவோம். ஆ
விடமாட்டான் போலேன்னு வந்து நோண்டுறான்.
ஏய், நான் மாடு பிடிச்சிருக்காங்கடா, நான் வெறும் கயிறு கட்டியிருக்காங்கன்னு பார்த்தேன்.
ம்.
இல்ல நம்மளும் போறோம்.
மஞ்சள் கலர் பண்ணினா
ஐயோ ஐயோ வந்து முட்டி மோதிட்டு கிடப்பேன். நூத்தி முப்பது நூத்தி முப்பது தளபதி குட்டப்புடி குட்டி புடியா குட்ட கொட்ட புடி. நூத்தி முப்பது போயிடுச்சா? One three one one thirty one one thirty one யாரு? நூத்தி முப்பத்தி ஒன்னு நூத்தி முப்பத்தி ஒன்னு.
சேலம் சுதனை முட்டிடுங்க.
எண்பத்தி ஆறு.
ஏய் நீ பின்னாடி பாரு.
இந்த மாடு தான் பயங்கரமா இருக்குடா. அதே மாதிரி இந்த பக்கம்
வா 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 மாடு வருது வா.
கொஞ்சம் முட்டிருச்சு முட்டிருச்சு. இன்னும் கொஞ்சம் முன்னாடி போங்க.
போதும் போதும். எனக்கு நீ என்ன சொல்லி முடிக்க நான் போய் எடுத்துட்டு வந்துடலாம் வா வண்டி.
திரும்பி தாண்டா. சாரி தம்பி.
எண்பத்தி ஒன்பது டோக்கன் நம்பர்.
இந்தாங்க தான்
மாடு ரொம்ப ஆடினாலும் அதில் ஒரு சுத்து போட்டுங்க. பிரதர் இவர் நேம் என்ன? பிரதர் இவர் பேர் என்ன? இவர் பேர் என்ன? கருப்பன்.
கருப்பன்.
எந்த ஊரு? காரிப்பட்டி.
இல்லை வாடிக்கு போகிறாங்க.
இதே கொஞ்சம் கட்டா முட்டாங்கும் பாய், கட்டா முட்டாங்கும். அது உங்களோட சேர்ந்ததான். எல்லாத்தையும் ஒன்னா ஏத்திட்டு போய் என்ன பண்றது?
வாங்க வாங்க போதும் வாங்க. என்ன என்ன இருக்குது வாங்க.
போமா.
ஒன்றரை கிலோ வெள்ளி பிரைஸ்
இந்த ரெண்டு ஆடும் ஆடம் ஆட்டுறீங்க.
ரெண்டு லட்சம் ஒன்றரை லட்சம் யாரும் பிடிக்கலையாடுங்க. பணம் தான் அண்ணா, அதான் அமௌண்ட் எடுத்து போகிறாங்க. அமௌண்ட் எடுத்து போகிறாங்க கையில். ஆ, பணம் எடுத்து போகிறாங்க. ஆ ஆ.